ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வண்டி ஓட்டிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. ஒரு நைட்டு கிளம்புனான்னு நம்ம திருச்சி உறையூர்ல இருக்க சிஎஸ் ஹாஸ்பிட்டல் தாண்டி வந்துட்டு இருந்தேங்க. அதுலேருந்து சும்மா வண்டியை ஸ்ட்ரைட்டா டிர்ன்னு திரும்பி வந்துட்டு இருந்தேன். ஒரு ரைட்டு தாங்க எடுத்தேன். ஐயோயோ, பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ போடுறது நான் உயிரோட தான் இருக்கேன். வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். டமால் டுமில் the fry point. Friends, இந்த கடையில் எனி டைம் ஆஃபர் அவைலபிளாக தாங்க இருக்கும். அதே மாதிரி நைட்டு கடை எப்பயுமே க்ரௌடாக தான் இருக்கும். பசங்களாம் இங்கே விரும்பி சாப்பிட்றதாக நான் கேள்விப்பட்டேங்க. இந்த கடையில் கிறிஸ்பி பாப்கார்ன், சிக்கன் பாப்கார்ன்லாம் ரொம்ப ட்ரெண்டியான ஸ்டைல் ரெடி பண்ணி தான் சொன்னாங்க. நான் எல்லா வெரைட்டிஸ்லையுமே ஆர்டர் பண்ணிட்டேன். வாங்க அந்த கடையோட மேக்கிங்கை பற்றி கேட்போம். ஜுல்லாக்கா மாமாக்கா புஜாக்கா பூ.
இது நம்ம பிஷப் காலேஜில் தான் ப்ரோ படிக்கிறோம். உறையூரில் நம்ம மாதிரி யாருமே போட கிடையாது. ஃபஸ்ட் டைம் நம்ம தான் ஃப்ரைடு சிக்கன் ஆரம்பிச்சிருக்கிறது.
ஓகே ப்ரோ,
நம்மள்ட்ட chicken popcorn, wings, lollipop, leg, French fries, mint chicken எல்லாமே இருக்குது ப்ரோ. நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்து பிடிச்சிச்சின்னா நெக்ஸ்ட் டைம் வாங்க. எங்கள்கிட்ட எந்த குறை இருக்கோ அதை சொல்லுங்கள், அதை நாங்கள் திருத்திக்கிற மாதிரி பார்த்துக்குறோம்.
மறந்துடாதீங்க, அந்த வீடியோ பின் சாட்ல அட்ரஸ் கொடுத்துருக்கேன். Okay friends, tata, bye bye.